Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் இருக்க போகுதுன்னு பார்க்கலாம். பாண்டியன் வந்து மீனாவோட அப்பாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. அங்கே மீனாவுடைய அப்பா பாண்டியன் கிட்ட பயங்கரமாக ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்டுட்டு இருக்காங்க. என்னை மன்னிச்சிடுங்க, நான் உங்ககிட்ட வந்து பண திமிரில் எப்படி ஆடணுமோ அந்த மாதிரி ஆடிட்டேன். இப்போ எனக்கு உடம்பு முடியலன்னதும் நீங்கள் எல்லாருமே வந்து எனக்கு உறுதுணையாக இருக்கீங்க. இதை நினைக்கும் போது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கு நல்லா சொல்லிட்டு பேசுகிறாங்க. இதில் என்ன இருக்கு, பசங்க தெரியாமல் வந்து ஒரு தப்பு பண்ணிட்டாங்க, அவங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கா, அதனால கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. நான் தேடி வந்து பிடிச்சிருந்தா கூட இப்படிப்பட்ட ஒரு மருமகளை நான் கண்டுபிடிச்சிருக்க மாட்டேன். எங்கள் மீனா அந்த அளவுக்கு அன்பான பொண்ணு, பாசமான பொண்ணு, அதுல இருந்தே தெரியுது நீங்களும் எப்படிப்பட்டவங்கன்றது எல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டு இங்க பாருங்க, நீங்க எதை நினைச்சு கவலைப்படாதீங்க, உங்க உடம்புக்கெல்லாம் எதுவும் ஆகாது, நீங்க நல்லபடியா குணமாயிட்டு வருவீங்கன்னு எல்லாம் சொல்லிட்டு அங்க பாண்டியன் பேசிட்டு அங்கிருந்து கிளம்பி போறாங்க. உடனே மீனா வந்து, மாமா உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுனே தெரியல, எனக்கு ரொம்பவே வருத்தமா இருந்தது மாமா, இப்ப நீங்க பேசினது ரொம்பவே ஆறுதலா இருந்ததுன்னு சொல்லிட்டு மீனா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ரொம்ப ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க பாண்டியன். நீ இந்த வீட்டோட மகமா, நீ வந்து ஒரு கஷ்டத்துல இருக்கும்போது நாங்க உதவி பண்ணாம வேற யாரு பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு பாண்டியன் சொல்றாங்க. இதை கேட்டு மீனா சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரமோவை முடிச்சிருக்காங்க.